நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ஒரு நிமிட கதை. இந்த கதையின் தலைப்பு அழுக்கு. அவர் ஒரு நிறுவனத்தினுடைய அதிபர். அவரை பார்ப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து ஒரு பெண்மணி வருகின்றார். அவரை அவர் கால்நடையாக பேருந்து நிலையத்திலிருந்து அழைத்து வருகின்றார். அந்த பெண்மணியானவள் அவருடைய பெயரை அழைத்து பேசிக்கொண்டே வருகின்றார். அவ்வாறு பேசிக்கொண்டு வருகின்ற போது அவர் அருகிலிருந்த சாக்கடைக்குள்ளே விழுந்து விடுகிறார். அவருடைய உடலெல்லாம் துர்நாற்றம் வீசுகின்றது. அவரை நெருங்கி அவரோடு அவருடைய பெயரை அழைத்து வந்த அந்த பெண்மணியானவள் துர்நாற்றம் அடிக்கிறது என்று அவரை விட்டு தூர விலகிச் செல்கின்றார். அவருடைய அந்த செயலை பார்த்து அந்த நிறுவனத்தினுடைய அதிபர் சற்று அதிர்ந்து போய்விடுகிறார். ஆம் நண்பர்களே, அழுக்கு என்றால் நாமும் ஒதுங்கிச் செல்கின்றோம். ஆனால் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை ஏற்றுக்கொள்கின்றவர் பெற்ற தாயும் நம்மை படைத்த கடவுளுமே. எந்த தாயும் தன் குழந்தை அழுக்கு என்று உதறி தள்ளுவதில்லை. நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை ஏற்றுக்கொள்பவர் நமது தாயும் நமது கடவுளுமே. பெற்ற தாய்க்கும் நம்மை படைத்த கடவுளுக்கும் தான் இது பொருந்தும். நாமும் நம்மோடு இருக்கின்றவர்களை நாம் எந்நிலையிலும் ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்கின்றோமா?